மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்தாரு. ராஜேந்திர சோழன் அவருடைய ஆயிரமாவது பிறந்தநாள் விழா. அந்த சார்ந்த விழாக்கள்ல வந்து thirumavalavan அவர்களும் மேடையில நிக்கிறாரு. சனாதனத்தை எதிர்ப்போம்னு சொல்லிட்டு அங்க போய் நிக்கிறீங்களேன்னு சில கேள்விகள் வைக்கிறாங்க. அது அரசியல் தெரியலன்னு
இங்க அரசியல் இல்ல, முட்டாள்கள் முட்டா. நீங்க தமிழனுக்கு அரசியல் தெரியாது, தமிழர் தலைவர்களுக்கு அரசியல் தெரியும், ஏமாத்துவோம். நாங்க தமிழர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. ராஜராஜ சோழனுக்கு நாங்க செலவு வைப்போம், திருவள்ளுவருக்கும் செலவு வைப்போம்.
எதிரான சிலை வச்சா பிரச்சனை இல்லை, காவி பூசுறது தானே பிரச்சனை.
ம் ஆஹ் நீங்க காவி பூசுவது அவர்களுடைய கொள்கை. இத்தனை ஆண்டு காலம் கண்டுகொள்ளாத கங்கை கொண்ட சோழபுரம் மின் விளக்குகளால் ஒளிர்கிறது. ஏன் இந்தியா ஒளிர்கிறது?
இப்பதான் ராஜேந்திர சோழனா
ஆஹ் தெரியும். இதுக்கு முந்தே நீங்க தஞ்சாவூர்ல கும்பாபிஷேகத்துக்கு ஆயிரம் ஆண்டு ஆயிரத்தி நூறாவது ஆண்டு கும்பாபிஷேகத்துக்கு சமஸ்கிருதம் தான்.
அது தமிழர்களையும் தமிழர் சார்ந்த விஷயங்களையும் எடுத்துட்டு போய் சேர்க்கறதுல பாஜக எப்படி ஒரு வஞ்சிக்குதோ அதே தான் திராவிட அரசியல் வஞ்சிக்குது.
ஏன்னா இவன் இவன் திருடி வச்சிருக்கான், பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்கான். வேலுமணி பல லட்சம் கோடி திருடி வச்சுட்டு எப்படியாவது பாஜக தன்னை முதலமைச்சராக்குன்னு எடப்பாடி பிரதமரை பார்க்கல.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க எப்படியோ வந்தாரு, ஆனா இந்த இடத்தை தக்க வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய ஒரு கட்சியை வந்து நடத்துறாரு. தோல்வி முகத்துல இருந்தாலும் ஒரு திமுக எதிர்ப்படைன்னு ஒண்ணு இருந்தா அது அறுவடை செய்யப்படுறது அதிமுகவா தான் இருக்குங்கும் பொழுது எடப்பாடி இவ்வளவு தக்க வைக்கிறவர் இதையெல்லாம் கவனிக்காம இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அவருடைய கணக்கு ஏழு சதவீதம் தேர்தலுக்கு முன்பு, தேர்தல் முடிந்த பிறகு நூத்தி பதினெட்டு. சீமான பர்ச்சேஸ் பண்ணலான்னு பாக்குறாரு. பிஜேபி யாரை பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்பான்?
இப்ப ஓபிஎஸ்மே அவர் வந்து ஒரு வேளை இணையெல்லாம் ஒரு மோடியை பார்த்தாலும் நிறைய எதிர்பார்க்கிறாரு, ஆனா ஒன்னும் எடுபடலையா?
அப்படி ஒண்ணுமே இல்லையே.
செல்வாக்கு இல்ல. அதிமுகல வேலுமணி மட்டும்தான் பிஜேபி தொடர்புல இருக்காரு, வேற யாரும் இல்லையா? பல அமைச்சர்கள் இருந்து முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்க.
முன்னாள் அமைச்சர் பூரா டம்மி பீஸ்.
வேலுமணி.
வேலுமணி அஞ்சு லட்சம் கோடியோடு இருக்கிற ஒரு பெரிய பீஸ்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்தார். வந்துட்டு தூத்துக்குடி விமான விரிவாக்க பணிகள் அதெல்லாம் தொடங்குறாரு. அது முடிச்சுட்டு ராஜேந்திர சோழன் அவருடைய ஆயிரமாவது பிறந்தநாள் விழா, அந்த விழாவில் பங்கேற்கிற அந்த அது சார்ந்த விழாக்கள் பேசும்பொழுது ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், சிந்தூர் அப்படின்னு நிறைய கனெக்ட் பண்ணி பேசுகிறாரு. பேசிட்டு இந்த மண்ணுக்கு வழக்கம் போல என்னத்தெல்லாம் பேச விடுமோ அதெல்லாம் பேசிட்டு அது ஓட்டு அரசியலுக்காகவா தமிழர்களை கவர்வதற்காகவாங்கிற பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அந்த சார்ந்த விழாக்கள்ல வந்து thirumavalavan அவர்களும் மேடையில் நிற்கிறாரு. இப்போ வந்து தவெக அவர்களில் சிலர் வந்து அரசியல் அறியாமையினால சனாதனத்தை எதிர்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே போய் நிற்கிறீங்களேன்னு சில கேள்விகள் வைக்கிறாங்க. அது அங்கே மோடி அவர்கள் வரும்பொழுது நிச்சயமா அது போய் தான், ஏன்னா ஒரு பிரதம மந்திரி அப்படிங்கும்போது அது சார்ந்த விவாதங்கள் போயிட்டு இருக்கு. இப்போ அதிமுக சார்ந்த முன்னாள் அமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒரு திருப்பு முனை அப்படின்னு சொல்றாரு. ஒரு திருப்பு முனையும் கிடையாது, நாங்கள் எப்பவுமே எதிர்ப்பதுல உறுதியா இருப்போம்னு விசிகா சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடக்கிறது? இதை ஒரு விவாதமா கிளப்ப வேண்டிய தேவை இருக்குதா?
இல்லை, இங்க அரசியலே வறட்சியா இருக்கு.
அதனால எதையாவது ஒண்ணு பண்ணுவீங்க.
மீடியாக்களுக்கும் வறட்சி, அரசியல்வாதிகளுக்கும் வறட்சி. இதுல என்ன, இப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் ராஜராஜன் சோழன், ராஜேந்திரன் சோழன் மீது என்ன பா பாசம் வர வேண்டியிருக்குன்னா,
ம்
பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்பது சனாதன இயக்கம், தமிழர்களுக்கு எதிரான இயக்கம். இப்படித்தான் தமிழ்நாட்டில் அடிப்படையான புரிதல், உண்மையும் கூட உண்மையும் கூட.
ம் அதானே உண்மை, அதான் நான் சொல்றேன்.
அப்போ இப்போ அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா, நாங்கள் தமிழர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, ராஜராஜ சோழனுக்கு நாங்கள் செலவு வைப்போம், திருவள்ளுவருக்கும் செலவு வைப்போம், இப்படின்னு தமிழ்நாட்டில் மட்டும் நடிக்க வேண்டி இருக்கு.
எதிரான ஓகே, சிலை வச்சா பிரச்சனை இல்லை, காவி பூசுறது தானே பிரச்சனை.
ம் ஆ நீங்க காவி பூசுவது அவர்களுடைய கொள்கை, சிலை வைப்பது தமிழர்களை ஏமாற்றுவதற்கான ஒரு கொள்கை. ஏமாற்றவும் செய்வோம், எங்க கொள்கைகளும் சரியா இருக்கும். பிஜேபி பொறுத்த வரைக்கும் எப்ப எந்த குழப்பம் எந்த காலத்திலுமே இருக்காது, எந்த காலத்திலுமே குழப்பம் கூட தமிழர்கிட்ட தான்.
குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க நம்ம கிட்ட.
இல்ல இல்ல ஏற்படுத்த வேண்டிய குழம்பியே கிடக்கலாம்.
ஆ
இவன் எப்ப குழப்படுது? நாலாயிரம் வருஷத்துக்கு முந்தி. இன்னும் அதுல தெளிவே வரல. நீங்க நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி நான் பிஜேபி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அத்வானி ரத யாத்திரை, முரளி மனோகர் ஜோஷி ரத யாத்திரை, இதெல்லாம் தொடர்ச்சி நான் கண்காணிச்சிருக்கேன், நான் தொடர்ச்சி பார்த்துருக்கேன். மகாராஷ்டிரா தாண்டி கர்நாடகாக்குள்ள ரத யாத்திரை வந்துருச்சுன்னா ஒசூர் வரைக்கும், பெங்களூர் பார்டர் வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம்னு அத்வானி பேசுவார். எங்க? கர்நாடகா வர்ற வரைக்கும். காவிரி கன்னடர்களுக்கு உரிமை, காவிரி ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த மண்ணில தான் விளை வைக்கணும், அது கன்னடர்களுக்கு சொந்தமானது, கன்னடர்கள் காவிரியை பிரிக்க முடியாது, இப்படியெல்லாம் பேசிட்டு வருவார். ஒசூர் வந்தோனையா தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுத்தே ஆகணுங்குவார். அங்கே பேசிட்டு தண்ணி கொடுக்கூடாதுன்னு பேசுவார். அது கன்னடக்காரர்களுக்கே ஏமாற்றுவதற்கு. இங்க வந்து
நம்மளை ஏமாத்துறது.
ராஜராஜ சோழனுடைய நதி காவிரி பொன்னி நதின்னு இது பாஜகவுடைய கொள்கை.
சரி,
இப்ப அதே கொள்கை தான் மோடிக்கும். இப்ப பாஜக என்பது தமிழர்களுக்கு எதிரான கட்சி அல்ல என்று நிரூபிப்பதற்கு இதுதான் இப்ப ராஜராஜ சோழன் தான். இப்ப திருமாவை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்துடைய பிரதமர் அலுவலகம் என்ன பண்ணியிருக்கு, நீங்க அங்க போய் கலந்துங்க, ஏன்னா உங்க தொகுதியில நடக்குது, நீங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், பிரதமரை அவமதிக்காதீங்க.
ஆமா உறுப்பினர் நிச்சயமா. இப்ப அவரு நீங்க கட்சி சாயத்தை விட்டுருங்க, ஒரு பிரதமர் வர்றாரு அப்படின்னா அந்த தொகுதிக்கு உட்பட்ட நாடாளுமன்றம் வர்றது, கலெக்டர் வர்றது, இதெல்லாம் புரோட்டோகால் இருக்கிறது தானே, போய் பங்கேற்கிறது தானே சரியும் கூட. அதை எப்படி ஒரு அரசியலா பார்க்க முடியும்?
இல்ல அது இங்க அரசியல் இல்ல, முட்டாள்கள் முட்டா.
அரசியல் தெரியலன்னு
நீங்க தமிழனுக்கு அரசியல் தெரியாது, தமிழர் தலைவர்களுக்கு அரசியல் தெரியும், ஏமாத்துவோம். இப்ப அதுதான் அங்க நடந்த விஷயம். ரெண்டாவது என்ன கேட்டீங்கன்னா, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இந்த வர்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக வரக்கூடாது, திமுக வரக்கூடாது. பிஜேபி எம்எல்ஏக்கள் எப்படியா குறைஞ்சு ஒரு பத்து பாஞ்சு பேரா வந்துடணும். இதுக்கு தமிழர் விரோத போக்கை திமுக வளர்க்க வளர்க்க அதை அணைக்க அணைக்க வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு?
பாஜக.
பிஜேபிக்கு இருக்கு. பிஜேபி அதை செய்வதற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் கண்டுகொள்ளாத கங்கை கொண்ட சோழபுரம் மின் விளக்குகளால் ஒளிர்கிறது. ஏன் இந்தியா ஒளிர்கிறது?
இப்பதான் ராஜேந்திர சோழனா ஞாபகத்துக்கு வர்றாரு.
ஆ தெரியுது.
கடல் கடந்து போர் புரிந்து வெற்றி பெற்ற ஒரே பேரரசு சோழ பேரரசு தான் அப்படின்னு இப்பதான் கிரெடிட் தர தோணும்.
ஆ இதுக்கு முந்தே நீங்க தஞ்சாவூர்ல கும்பாபிஷேகத்துக்கு ஆயிரம் ஆண்டு ஆயிரத்தி நூறாவது ஆண்டு கும்பாபிஷேகத்துக்கு சமஸ்கிருதம் தான்.
ஆமா,
தமிழில் குடமுழுக்கு பண்ணா பாப்பா பூரா தீய வச்சு விட்டுருக்கான் தெரியுமா?
குடமுழுக்கு
எங்க தஞ்சாவூர் கொளுத்தப்பட்டது.
தஞ்சாவூர்
எப்ப கொளுத்துச்சு, ஏன் கொளுத்துச்சு, எங்க கொளுத்துச்சுன்னு தெரிஞ்சுங்க. ஏன் தமிழில் குடமுழுக்கே பண்ண முடியாது. இப்போ தமிழில் குடமுழுக்கு இப்ப பண்ணாங்கல்ல, எத்தனை பேர் போனா? நூத்தி நூறு பேரோ நூத்தம்பது பேரோ தான் போனா. யாரு? சமஸ்கிருத பண்டிதர்கள். தமிழ் ஓதுவார் எத்தனை பேர் போனா? பத்து பேர் போனா.
அதான் இப்ப
இதுவும் நடந்தது, அதுவும் நடந்தது. கோயிலுக்குள்ள சமஸ்கிருதத்துல கும்பாபிஷேகம், தெருவுல தமிழ் ஓதுவார்கள் கும்பாபிஷேகம். இங்க பத்து பேர், அவங்க நூறு பேர். சங்கராச்சாரி கூப்பிட்டு கோடிக்கணக்காக கொடுத்தான். எங்க சமஸ்கிருத ஓதுவார்களுக்கெல்லாம் சம்பளம் லட்சங்களில். இவனுக்கு அரசாங்கம் கொடுத்தது எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
பயணப்படி, பஸ்ஸுக்கு காசு இல்லை. இந்த திராவிட அரசுகள் தான் இதை பார்த்து கொண்டிருந்தது. இரண்டு திராவிட அரசுகளையும் ஆசிட்ட ஊத்தி அழிக்கணும். அவ்வளவு அயோக்கிய பயலு ரெண்டு பேரும்.
அதாவது தமிழர்களையும் தமிழர் சார்ந்த விஷயங்களையும் எடுத்துட்டு போய் சேர்க்கறதுல பாஜக எப்படி ஒரு வஞ்சிக்குதோ அதே தான் திராவிட அரசுகளும் வஞ்சிக்குது.
ஏன்னா இவன் இவன் திருடி வச்சிருக்கான், பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்கான். வேலுமணி பல லட்சம் கோடி திருடி வச்சுட்டு எப்படியாவது பாஜக தன்னை முதலமைச்சராக்குன்னு எடப்பாடி பிரதமரை பார்க்கல. எடப்பாடி பிரதமரை பார்க்கல. யார் போய் பார்த்தா?
வேலுமணி
வேலுமணி. எப்படி பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ் அப்பாயின்மெண்ட் கொடுத்தது? அப்போ எடப்பாடி ஜெயிக்க வைப்போம், நாங்க ஜெயிக்கிறோட கணக்கு போட்டு வச்சிருக்கோம். என்ன ஜெய், என்ன அதிமுக கொடி இல்லை கோட்டையில் என்ன கொடி?
பாஜக கூடிய
ஆ, அதுக்கு எங்களுக்கு யார் தேவை?
அதுக்கா
வேலுமணிகள் தேவை. வேலுமணியுடைய மணி தேவை. நூறு நீங்க ஒரு லட்சம் கோடி வேணுமா என்ன முதலமைச்சர் ஆக்கணியா? அமித்ஷாட்டா ஒரே செக்கில் கொடுத்துருவார். யாரு? வேலுமணி.
சரி
துபாயிலிருந்து ஒரே செக் ஒரு லட்சம் கோடி.
இல்லைங்க. இப்ப அப்படி இதை பொதுவா ஒரு எப்ப பார்த்தாலும் இதே ஒரு ஒரு விவாதமாக வைக்கப்படுது. அதாவது என்ன, தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு எடப்பாடியை கழட்டி விட்டுருவாங்க, எடப்பாடியை மாற்றப்பட்டுருவாங்கன்னு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க எப்படியோ வந்தாரு, ஆனா இந்த இடத்த தக்க வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய ஒரு கட்சியை வந்து நடத்துறாரு. தோல்வி முகத்துல இருந்தாலும் ஒரு திமுக எதிர்ப்படைன்னு ஒண்ணு இருந்தா அது அறுவடை செய்யப்படுறது அதிமுகவா தான் இருக்குங்கும் பொழுது எடப்பாடி இவ்வளவு தக்க வைக்கிறவர் இதையெல்லாம் கவனிக்காம இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அவருடைய கணக்கு ஏழு சதவீதம் தேர்தலுக்கு முன்பு, தேர்தல் முடிந்த பிறகு நூத்தி பதினெட்டு, ஏழு நூத்தி பதினெட்டு அவருக்கு இப்போ ஒரே கனவு, தூக்கத்தில் கனவே அதுதான்.
தனி பெரும்பான்மையோட வந்துட்டா அதை
அவ்வளவுதான், ஏழு சதவீதம். இப்போ சீமானை பர்ச்சேஸ் பண்ணலான்னு பார்க்குறாரு. பிஜேபி யாரை பர்ச்சேஸ் பண்ணி கொடுப்பான்?
விஜயவா?
விஜய் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துருவான். ரெண்டு பேரில் யார் வந்தாலும் சரி, இப்போ அவருக்கு எவ்வளோ தேவை? ஏழு சதவீதம் தான் டெபிசிட். மூணு இருக்கு டெபிசிட்டு, பற்றாக்குறை மூணு. அதை இன்னொரு நாலு ஆக்குனாருன்னா ஏழு வந்து நான் நாற்காலி நமதே.
தனி பெரும்பான்மையோட அவன் தான் இந்த இது போன்ற அந்த சூழ்ச்சியாளர்கள்லாம் விரட்டி அடிக்கப்படுவார்களா?
கண்டிப்பாக விரட்டி அடிக்கப்படுவார்.
இல்ல
எடப்பாடி ஜெயலலிதாவா மாறிடுவார். ஜெயலலிதாவாக எடப்பாடி இப்போ பல கால்கள் தனக்கு இல்லை, பல வாரி விடுவதற்கு பல பேர் இப்போ காலை பிடிச்சிட்டு இருக்கான். வெளியிலையும் எதிரி, உள்ளேயும் எதிரி, இருக்கிற இடத்துலையும் எதிரி, உட்கார்ந்த இடத்துலையும் எதிரி, பல வேலுமணிகள் எப்படா அண்ணன் இருக்க மாட்டார், சின்ன காலியாகனு இருக்கான். சசிகலா ஓபிஎஸ் ஓபிஎஸ் பிஜேபி கதையை முடிச்சு விட்டான்.
இப்ப ஓபிஎஸ்மே இப்ப என்னன்னா அவர் வந்து ஒரு வேளை இணையலாம், அவர் மோடியை பார்த்தாலும் நிறைய எதிர்பார்க்கிறாரு. ஆனா ஒன்றும் எடுபடலையா, செல்வாக்கும் இல்லை.
அப்படி ஒண்ணுமே இல்லையே. சார், இப்போ அரசியலில் என்ன செல்வாக்குன்னா, உங்களுடைய எத்தனை எம்எல்ஏ இருக்கான், உங்களுக்கு எத்தனை எம்பி இருக்கான், உங்களுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கு, இதுதானே செல்வாக்கு. சொந்த ஊர்ல கிணறே கொடுக்கலன்னா உனக்கு எவையா ஓட்டு போடுவான்? அப்போ உனக்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நீ டம்மி பீஸு. டம்மி பீஸுக்கு எப்படி பிஜேபி பிரைம் மினிஸ்டர் பார்ப்பாரு? ஆ, ரெட்டையில யார்கிட்ட இருக்கு? எடப்பாடிட்டு இருக்கு. உங்ககிட்ட ஒரு சின்ன காஞ்சியால கூட கிடையாது. அவன் உன்னை எப்படி உன்னை நம்புவாரு? சசிகலாட்ட சருகு கூட கிடையாது, தினகரன்கிட்ட கருகு கூட கிடையாது. ஆ, எல்லாம் எங்க இருக்கு? எடப்பாடி வீட்டில் இருக்கு.
இல்லை இப்போ இவங்கெல்லாம் முன்பு வந்து பாஜக கூட்டணியில தான் ஓபிஎஸ் டிடிவி எல்லாருமே இருந்தாங்க. அப்போ இருக்கும் பொழுது இப்போ எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, பாஜக கட்சி எங்கள்கிட்ட கூட்டணியில் இருக்கு, பாஜக கூட்டணியில் இருக்கவங்க இருப்பாங்க அப்படிங்கிறாரு. ஆனால் ஓபிஎஸ் என்ன சொல்றாருன்னா, இப்போ அவர் வந்து முதன்மை தான் வேணுங்கும் போது அவர் வெளியே போற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு ஐயா.
இல்லைங்க, அது குழப்பமே இல்லைங்க, நம்ம தான் குழம்பி போயிருக்கோம். எடப்பாடி தெளிவாக சொல்லிட்டார், என்கிட்ட ரெட்டையில இருக்கு, என்கிட்ட ஒரு கோடி ஓட்டு இருக்கு, வேணா எங்களை சேர்த்திக்க, இல்லைன்னா அவங்கள சேர்த்திக்க.
இல்லைன்னா கிளம்பு,
யார் லெட்டர் பேடுக்கு பார்ட்டி இருக்கு, ஆ அவங்க வேணுமா நான் முடிவு பண்ணிக்க, இல்லப்பா அது நீயே டீல் பண்ணிக்க, நாங்கள் தலையிட மாட்டோம்.
அவங்க சேர்த்து என்ன எந்த பிரயோஜனமும் இல்லையா.
ஆ, ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி இவர் இவர்கள் எங்களுக்கு பொருட்டே அல்ல. ரைட், அப்போ நான் சேர்த்துக்க, நான் அவங்கள டீல் பண்ணிக்கிறேன். இதுதான் எடப்பாடி வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அமித்ஷாட்ட பேசியிருக்கார். எதா இருந்தாலும் என்கிட்ட பேசணும். நீங்கள் என்னை தாண்டி யார்கிட்டயே பேசுறீங்கன்னா அவங்ககிட்டயே வச்சுக்க, என்ன ஆளை விட்டுருங்க. எப்போ வேணா கழட்டிட்டு போறேன், நான் ஜெயிலுக்கு போற தயார், புட்டி ரெடியா இருக்கு. ஏன் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், வடிவேலுக்கு தான். எப்போ ஜெயிலுக்கு போறேன்? எடப்பாடி ஜெயிலுக்கு போறேன், கட்சி வச்சு எல்லாம் வச்சுக்க, என்கிட்ட தொண்டை இருக்கா, நான் பார்த்துக்கிறேன். இந்த முடிவுக்கு எடப்பாடி வந்துட்டார். வந்த பிறகுதான் அமித்ஷா பார்த்தாரு, சரி எடப்பாடி வில்லங்கமான ஜெயலலிதாவா இருக்காரு, சரி வேண்டாம் உன் கூட பேசிப்போம். இப்படித்தான் இப்போ இதுக்கு பின்னாலும் வெற்றி பெற்ற பிறகும் தேவைப்படும் சொல்லித்தான் யாரை வச்சிருக்காங்க? வேலுமணியை வச்சிருக்காங்க.
இல்ல
வே வேலுமணிக்கு என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியும்.
சமயம் பார்த்து எப்ப
ஆ ஜெயலலிதா மாதிரி தான் சீட்டு கொடுப்பாரு, அதிமுக ஓட்டு போட மாட்டான் வேலுமணிக்கு. சீட்டு தொண்டாமுத்தூரில் உண்டு, ஆனா அதிமுக தொண்டா ஓட்டு போட மாட்டான். யாருக்கு? வேலுமணிக்கு. ஏன்? இன்னொரு எட்டப்பனை உருவாக்க தயாரா இல்லை அதிமுக தொண்டை. ஏன்? நீ பிஜேபியோட தொண்டை இருக்க, ஆல் இந்தியா கராத்தே டோர்னமெண்ட்டுக்கு மோடிட்ட போய் ரகசியமா சந்திச்சு நீ பேச்சுவார்த்தைக்கு தான் போன.
இல்ல அதிமுகல வேலுமணி மட்டும்தான் பிஜேபி தொடர்புல இருக்காரு, வேற யாரும் இல்லையா? பல அமைச்சர்கள் இருந்த, முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்களே.
முன்னாள் அமைச்சர் பூரா டம்மி பீஸ்.
வேலுமணி
வேலுமணி அஞ்சு லட்சம் கோடியோடு இருக்கிற ஒரு பெரிய பீஸ்.
கில்லிங்கிறீங்களா?
ஆ ஆ அதுதான் அஞ்சு லட்சம் கோடி.
எடப்பாடியே கவுக்குற அளவுக்கு
எவ்வளவு? நீங்க அஞ்சு வருஷம் எடப்பாடி யாரை எது எது கேட்டாலும் வேலுமணி பார்த்துக்க. ஆ எதுக்கு எங்க போனோம்? சாப்பிட போகணும், வேலுமணியை பார்த்துக்க. பாத்ரூம் போகணும், வேலுமணியை பார்த்துக்க. ஆ அத்தனை துறையும் ஆளுமை செலுத்தியவர் யாரு? வேலுமணி தான்.
இல்ல. இப்ப அவ்வளவு நம்பிக்கை எடப்பாடி வச்சாரு, அந்த நம்பிக்கைக்கு துரோகம் பண்ணிட்டார் அவ்வளவு
ஆ அதுதான் காரணம். கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சேர்ந்த பிறகு எது மேல ஆசை?
பதவி மேல.
நாற்காலி மீது ஆசை.
சரி, இப்ப இந்த விஷயத்துல இப்ப எடப்பாடி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு, இப்ப எல்லாருமே தான் வர்றாங்க. பட் ஒரு ஒரு செங்கோட்டையன் அப்படிங்கிற பேர்ல அடிபட்டது, சிலர் வரல அப்படிங்கிற விவாதங்களும் போய்கிட்டு இருக்கிற.
இல்ல இல்ல, அவர் கூப்பிடவே இல்லை. ஏங்க எடப்பாடியை விட செங்கோட்டை பெரிய மாச லீடரா? இல்ல, வேண்டாம், நீ யாரும் என் கூட வராதீங்க, யாரும் என் கூட வராதீங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, நான் பாத்துக்கிறேன்.
அப்படி இல்ல, அந்த பகுதிக்கு வந்து
ஆ கூட்டம் ரெட்டை இலைக்கு தான் கூடுது. ஆ ரெட்டை இலைக்கு தான் அந்த கூட்டம், அது அதை நான் பாத்துக்கிறேன். நீ போய் கோபியில மட்டும் ஜெயிக்கிற வேலையை பாரு, நீ தொண்டாமுத்தூர்ல போய் ஜெயிக்கிற வேலையை பாரு, தங்கமணி நீ போய் பள்ளிப்பாளையத்தில் ஜெயிக்கிற வேலையை பாரு, அவன் அவங்க ஊர்ல போய் அவன் அந்த மாவட்டத்தை பாரு, நான் மீதியை பார்த்துக்கிறேன். இதுதான் Jayalalithaa. Jayalalithaa one man party தான். இப்போ எடப்பாடியுடைய பச்சை பஸ் இருக்குல்ல, இது செஞ்ச இடம் ஹைதராபாத், காற்று பிடிச்சது ஹைதராபாத். அறிவு இது லாரிஸோட வந்த பிறகுதான் வேற அடா பச்சை பஸ் வந்திருக்கடா, எங்க பாடி கட்டினாரு, எங்க காற்று பிடிச்சாரு, எங்க டீசல் அடிச்சாரு,
இல்ல பஸ் இல்ல போற பஸ்ஸை கூட நம்பி கொண்டு வந்து வாங்குறது இல்ல எடப்பாடி.
அப்ப எவ்வளவு தெளிவா இருக்காரு. ஆ இந்த பயிலுவா பஸ்ஸில் ஏதாவது காற்று பிடிக்கி விட்டுருவானுங்க பிஜேபி சொல்லி, ஆ பஞ்சரா போயிடும். அதனால கட்சியை பஞ்சராக்கிடுவானுங்க, விற்க தயாரா இருக்கானுங்க இந்த பயலுவா. ஆ வேலுமணி, தங்கமணி, வீரமணி, ஹெல்த் விஜயபாஸ்கர் எல்லாம் அண்ணாமலையோட குவாரி பார்ட்னர் வச்சிருக்கானுங்க. எப்ப வேணாலும் பசங்க காற்றை பிடிக்கி விட்டுருவானுங்க.
நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா இப்ப வேலுமணி ஒரு லாபி வச்சிருக்காரு, அவர் கையில ஒரு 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 எம்எல்ஏ, ஒரு பன்னெண்டுல இருந்து ஒரு பதினஞ்சு எம்எல்ஏ வச்சுக்கோங்க, விஜயபாஸ்கர் சைடில் வச்சுக்கோங்க, தங்கமணி சைடில் வச்சுக்கோங்க, செங்கோட்டையன் சைடில் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு ஒரு லாபியா இருந்ததுன்னா பல லாபிகள் சேர்ந்து எடப்பாடியை கவுக்க மாட்டார்கள் என்ன நிச்சயம்?
இல்லை, அது நல்ல கேள்விதான். ஆனா எலெக்ஷன் தேர்தல் அறிவிக்கும் போது எல்லா லாபியும் ஒரே லாபி ஆக்கிடுவார்.
கொண்டு கொண்டு வந்துடுறாரு, கீழே கொண்டு வந்துடுறாரு
கொண்டு சேமா வேலுச்சாமி எங்க கோயம்புத்தூர்ல கடை இறக்கப்பட்டாச்சு. யாருக்கு செக்கு?
வேலுமணிக்கு.
வேலுமணிக்கு. பல மணிகளுக்கு பல செக்கை வச்சிருக்காரு எடப்பாடி.
பல மணிகள்ல இருந்து மணியை மணிகளை கலெக்ட் பண்ணிடுவாரு அப்படியே.
கலெக்ட் பண்ணி பல செக்குகளை வச்சிருக்காரு. ஆ நான் உதாரணத்துக்கு ஒண்ணுதான் சொல்ல, கட்சிக்குள்ள குழப்பம் உண்டாக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கட்சிக்குள்ள குழப்பம், கள்ளக்குறிச்சியில ஒரு ஆளு குமரகுரு, ஆ இப்படி அம் நாற்பது மாவட்டத்தில் நாற்பது பேர் தயார் பண்ணிட்டார். அருள்மொழி தேவன் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு இப்படி இப்போ பட்டியல் நீண்டுட்டே போகுது. நான் ஒன்றை சொல்ல ஆரம்பிச்சு மூணை சொல்லிட்டேன்.
இப்போ ஒரு இப்போ ஒரு புது பொலிவோட எடப்பாடி களமிறங்கி இருக்கிறாரு.
ஜெயலலிதாவை போல நூத்தி பதினெட்டு தான் ஒரு இப்ப கனவை. தூங்கி எந்திரிச்சா நூத்தி பதினெட்டு வந்துருச்சா, ஏழு வந்துருச்சா? ஆ யாரை பர்ச்சேஸ் பண்ணலாம்? எப்பா அவர் ஐநூறு கோடி எடுத்துக்க வந்து சேருப்பா. ஆ சீமானுக்கு ஐநூறு கோடி டிமாண்ட். ஆ ஐநூறு கோடி, ஏழுக்கு ஏழு சதவீதம் வந்திருந்த பக்கம். அவர் விஜயலட்சுமிக்கு ஒரு ஐம்பது கோடி கொடுத்திருந்தாலும் அவர் செட்டில் ஆயிருப்பான். இப்போ விஜயலட்சுமிக்கா போய் திமுக போய் காலில் விழுக வேண்டியதா போச்சு. ஆ சுப்ரீம் கோர்ட்ல அரசு வழக்கறிஞர் போய் ஆஜராகிறாரு. அரசு வழக்கறிஞர் ஆஜராகல கேஸ் தள்ளுபடி ஆயிரும். விஜயலட்சுமிக்கு சுப்ரீம் கோர்ட்ல வக்கீல் வச்சு ஒரு செட்டிக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்குற காசு இல்லை. ஆ வீரலட்சுமி தயாராக இருந்தது, அந்த லூசு அதையும் விரட்டி விட்டுருச்சு. ஆ அது மனநோயாலேயே என்ன நடக்குதுன்னே தெரியல. அதுக்கு லூசு, அது லூசு, டபுள் லூசு. ஆ இப்படிதான் இருக்கு. அப்போ எடப்பாடி அமைதியா நரசிம்மராவை போல சிரிக்காமையே அஞ்சு வருஷம் பிரதமராக இருந்தார்.
ஆமா,
நரசிம்மராவ்னு ஒருத்தர். ஆ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி நீங்களும் அப்போ தான் பால் குடிச்சிட்டு இருப்பீங்க சின்ன பிள்ளையா.
ஆ இப்ப படிச்சு தெரிஞ்சது பிறக்கவே இல்லை நீங்க.
அப்போ சிரிக்காமையே அஞ்சு வருஷம் ஓட்டிட்டார்
அந்த மாதிரி சைலண்டா இருந்து.
எடப்பாடி. நூத்தி பதினெட்டை ஜெயிச்ச பிறகு ஜெயலலிதாவாக மாறுவார். வேட்டி கட்டிய ஜெயலலிதாவாக மாறுவார்.
ஓகே, தற்பொழுது கட்சியை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிற முன்னாடி தொண்டர்கள்ட்ட ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி வாக்குகளை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மையத்துல மட்டும்தான் இருக்காரு. ஜெயித்ததற்கு பிறகு எடப்பாடியோட ஆட்டம் தெரியும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.